இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
இறைவன் நம்மை படைத்து நமக்கு தேவையான ஆசீர்வாதங்களை கொடுக்க எப்போதும் தயாராக இருக்கின்றார். குறிப்பாக நாம் கவலைகளால் துன்பங்களால் சோர்வடைந்திருக்கும் பொழுது ஆண்டவரை நாடி வரும் பொழுது அவர் நமக்கு எல்லாம் செய்கின்ற இறைவனாக இருக்கின்றார் என்பதை விளக்கி காண்பிக்கிறது இன்றைய இறை வாசகங்கள். எனவே நம் வாழ்க்கையில் ஏற்படுகிற கஷ்டங்களில், துன்பங்களில், வேதனைகளில், குழப்பங்களில் ஆண்டவரை நாடி வருவோம். அவர் நமக்கு ஆறுதலும் ஆசீரும் சுகமும் கொடுக்கின்ற இறைவனாக இருக்கின்றார். இறைவா, நீர் எங்களை தேற்றுகிறவராக எங்களுக்கு தேவையான ஆசீர்வாதங்களை நாள்தோறும் கொடுக்கின்ற இறைவனாக இருக்கின்றீர். எனவே நீர் செய்கிற எல்லா நன்மைகளுக்கும் நாங்கள் உமக்கு நன்றி கூறுகிறோம், உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், ஆண்டவர் நம்மை சோர்வடைந்து இருக்கும் பொழுது அவரிடத்திலே வர வேண்டும் என்று அழைப்பு விடுக்கின்றார். நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம், எல்லாம் வல்ல ஆண்டவர் சோர்வுற்றவருக்கு வலிமை அளிக்கின்றார் என்று கூறுகிறது. இறைவாக்கினர்கள் பலர் ஆண்டவருடைய பணியை செய்த பொழுது பல வேளைகளிலே சோர்வுற்றார்கள். மனம் தளராமல் இறைவனிடத்திலே வந்ததினால் அவர்கள் வெற்றியை கண்டார்கள். நாமும் குடும்பமாக தனிப்பட்ட விதத்திலே கவலைகள், துன்பங்கள், சோர்வுகளை அனுபவிக்கும் பொழுது ஆண்டவரை தேடி வருவோம், ஆண்டவரை நாடி வருவோம். அவரை நாடி வருகின்ற மக்கள் ஆண்டவருடைய ஆறுதலும் ஆசீரும் பெறுவார்கள். நற்செய்தி வாசகத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தெல்லம் தெளிவாக கூறுகின்றார், பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே எல்லோரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று தெல்லம் தெளிவாக இயேசு கூறுகின்றார். இயேசு ஆண்டவருடைய வாழ்க்கையிலே நாம் பார்க்கிறோம், அவர் மக்களுக்கு ஆறுதலும் ஆசீரும் கொடுப்பவராக இருந்தார். அவருடைய வார்த்தையினால் சோர்வுற்ற மக்கள் தெம்பை பெற்றார்கள். நோயால் வாடிய மக்கள் சுகத்தை பெற்றார்கள். பாவத்தில் வாழ்ந்த மக்கள் மறுவாழ்வு அடைந்தார்கள். எனவே நாமும் ஆண்டவரை நாடி வருவோம். நம் வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டங்கள், துன்பங்கள், நோய்கள், பிணிகள் எல்லாவற்றையும் போக்க ஆண்டவர் தயாராக இருக்கின்றார். இதோ இந்த வேளையிலே நமக்காகவும் நம் குடும்பத்திற்காகவும் நம் தேவைகளுக்காகவும் ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.